ஹலோ மக்களே, வணக்கம். நாங்க ராமேஸ்வரத்துல போட்டு சவாரி போக போறோம். கொஞ்ச நேரத்துல போட்ல ஏறிடுவோம். கப்பல் வழியா, கடல் வழியா கப்பல்ல பயணம் செய்யறோம். காத்து தாங்க ரொம்ப அடிக்குது. அங்க பாருங்க, போட்டு எப்படி ஆடுதுன்னு பயமா இருக்குது. கையில வேற ஏதோ ஒரு மாதிரியா கொடுத்துருக்குறாங்க, அது உடம்புல போடணுமா? அப்புறம் எல்லாம் என்ன பண்றீங்க? கடலை பாருங்க, கடலை பார்த்து ரசிங்க. இன்னைக்கு எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? ஆடி ரெண்டாவது வெள்ளி உங்க ஊர்ல என்ன வடை பாயசத்தோட சாப்பிட்டுருப்பீங்க. நாங்க ராமேஸ்வரத்துல கோவில் அன்னதானம் சாப்பிட்டோம் நண்பர்களே. உங்க ஊர்ல பார்த்து கிடப்போம். சாமி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கோபுரத்தை பாருங்க. காத்து இங்க நடக்கவே முடியல, அப்படி பறக்குது. பைலட் வராரு பாருங்க. மகமாயி அண்ணே, என்னென்ன இப்படி ஆடுது? என்ன வேணும்? முன்னாடி அண்ணா, முன்னாடி சீட்டு கொடுத்துருக்குறாங்க நண்பர்களே. நான் தான் ஓட்ட போறேன். பாருங்க, எல்லாம் நம்ம டிக்கெட்டுங்கெல்லாம் வர்றாங்க. என்ன இப்படி ஆடுது? ஐயோ, என்னடி என்ன இப்படி ஆடுது? முன்னாடி உட்கார சொல்லியிருக்கிறாங்க. ஓரத்துல தான் உட்காரு. பாப்போம் பாருங்க நண்பர்களே, பாருங்க கடலெல்லாம் பாருங்க. இது என்னமோ இப்படி கொடுத்துருக்குறாங்க கழுத்துல மாலை கணக்கா போடுறதுக்கு. முன்னாடி நான் தான் நண்பர்களே உட்காந்துருக்கிறேன்.
மகா இப்படி வந்துருங்க ஒரு பக்கமா. ஏன் எல்லாரும் சீட்ல உக்காந்து இருக்கிற மக்கள்லாம் எங்க?
ஏய் நாட்டு போ, அப்படி போய் உட்கார, அப்புறம் சேர்ந்து உட்காந்துக்கலாம். இப்படி வா ராணி, இங்க வா, இப்படி சேர்ந்து உட்காருவோம் வா. மத்தவங்க 4 பேர் உட்காரணும்ல, அப்படி வா. சாந்தி வாங்க. வா சரசக்கா, செல்வி உட்காரு வா. உட்காரு, உட்காருங்கக்கா. யாமினி கையில புடி. அபி இங்க வா. முப்பாத்தாவை பாருங்க. முப்பாத்தா என்னங்க முன்னாடி வா, வா இப்படி உட்காந்துக்கும் வா. இந்த இதை எப்படி எனக்கு மாட்டி, இந்த கழுத்துல மாட்டி இது எப்படி பண்றது? சரி நண்பர்கள் எல்லாம் உட்காந்துட்டாங்க. இப்ப சேத்த நேரத்துல இந்த போட்டை எடுத்துரு, கப்பலை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்தா. என்ன இப்படி குலுங்குது? பயமா இருக்குடி. ஓரத்துல வேற இருக்கு. இது இப்படி போட்டு கட்டாம இருக்குது எப்படி? இது ஏன் இப்படி மாலை கணக்கா?